வேள்பாரி நாவலை மையமா வச்சு எடுக்க போற படம் தான் தன்னுடைய கனவு படம்னு இயக்குனர் சங்கர் சொல்லியிருக்காரு. எந்திரன் படத்துக்கு முன்னாடி வரைக்கும் எந்திரன் படம் தன்னுடைய கனவு படம்னு சொன்ன சங்கர் அவர்கள் எந்திரன் படத்துக்கு அப்புறமா சமீப காலமா வேள்பாரி நாவல் தான் தன்னுடைய கனவு படம்னு சொல்லியிருக்காரு. சரி, அப்படி வேள்பாரி நாவல்ல என்னதான் இருக்கு, ஏன் சங்கர் இந்த படத்தை எடுக்க போறான்றத அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. வேள்பாரி இது முழுக்க முழுக்க வரலாற்று கதை தான். இந்த கதையோடைய காப்பிரைட்ஸ் சங்கர் வச்சிருக்கிறதுனால கண்டிப்பா இவர் தான் படம் பண்ண போறாரு, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த படம் முழுக்க முழுக்க ஹாலிவுட் டெக்னாலஜியில் எடுக்க போறதாகவும் கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அவதாரம் மாதிரியான உலகத்தரமா இந்த படம் இருக்குல்ல, அந்த மாதிரி மேக் பண்ண போறதாகவும் சங்கர் சொல்லியிருக்காரு. உண்மையிலே இதெல்லாம் நிஜமாயிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். சரி, வேள்பாரி நாவல் என்ன சொல்ல வருதுன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கிற பரம்பு மலை, இந்த மலையை பாரி என்ற மன்னர் ஆட்சி பண்றாரு. இந்த மலையை கைப்பற்றணும்னு குலசேகர பாண்டிய மன்னருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆசை. உடனே சேர சோழ மன்னர்களையும் கூட்டிட்டு போயிட்டு பரம்பு மலைக்கு கீழே இருக்காரு நம்ம குலசேகர பாண்டிய மன்னர். உடனே எப்படி பாரி அவர்களை பரம்பு மலைக்கு மேல இருந்து கீழே வர வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பாரியோட நண்பன் நீலனை சிறைப்பிடிச்சு அவரு மூலியமா பாரி அவர்களை மலை மேல இருந்து கீழே வர வைக்கிறாரு. கடைசியில வேள்பாரிக்கும் குலசேகர பாண்டிய மன்னருக்கும் போர் நடக்குது. போர்ல யார் ஜெயிச்சாங்க, கடைசியில வேள்பாரி போர்ல வெற்றி பெற்று தன்னுடைய நாட்டை அவருக்கு சொந்தமாக்கிட்டாரா இல்ல தோல்வி அடைஞ்சாரான்றத அந்த வேள்பாரி நாவல் சொல்ல வருது. நம்முடைய முன்னோர்கள் தன்னுடைய நாட்டையும் மக்களையும் மண்ணையும் காப்பாத்துறதுக்காக எப்படி எதிர் நாட்டுடைய போர் பிடிச்சாங்க, எப்படி மக்களை காப்பாத்துனாங்கன்றதான் இந்த வேள்பாரி நாவல சூப்பரா சொல்லியிருப்பாங்க. உண்மையிலேயே இந்த கதையை கேட்கும்போது ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கு. நானும் பிக் ஸ்கிரீன்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். சங்கரோட இந்த முயற்சி எந்த அளவுக்கு கைகூடும், எந்த அளவு வெற்றி பெறுன்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க வேள்பாரி நாவல் கதையை படிச்சிருக்கீங்களா, எந்த அளவுக்கு பிடிக்கும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்டு இதை பிக் ஸ்கிரீன்ல பார்க்க நீங்க எந்த அளவு ஆர்வமா இருக்கீங்க அதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.